ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் ஊருக்கு வர்றதுக்காக காரில் கிளம்பும்போது வேக வேகமாக வந்து முன் பக்கத்தில் நான் உட்காருவேன்னா அந்த இடத்துக்கு கதவை திறந்தேன். அதாவது நம்ம வண்டி டிரைவர் ஓட்டுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுல தான் நான் எப்போவுமே உட்காந்துருப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் வண்டி ஓட்டுவார். அதனால் அவர் ஈஸியாக உள்ளே ஏறி உக்காந்துட்டாரு. நான் திறந்திறந்து பார்க்குறேன், கொஞ்சம் கூட கதவு அசையவே மாட்டேங்குது. ஒன்று என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. அப்புறம் இவர் இங்கிட்டிருந்து மறுபடியும் வந்தோடனே நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், அந்த டயருக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த டப்பு டப்புன்னு கதவை தட்டி மறுபடியும் திறந்து பார்த்தா இவ்வளோதான் திறக்குது, அதுக்கு மேலே திறக்கவே இல்லை. அப்புறம் இன்னும் இழுத்தோம்னா கதவு தனியாக பிச்சுக்கிட்டு வந்தாலும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி மெக்கானிக்கை கூப்பிடுவோம் அப்படின்னு நினச்சோம். ஐயோ வேகமாக கிளம்ப வேண்டியது இருக்குது, இந்த நேரத்தில் போய் மெக்கானிக்கை கூப்பிட்டா நம்ம கூப்பிட்டு அவரை அங்கேருந்து திருப்பி வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுமே அப்படின்னு யோசிச்சுட்டு சரி நான் பின்னாடி உக்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின் பக்கம் உட்காந்தாச்சு, பின் சீட்டில். அப்புறம் நாங்கள் வந்துட்டோம், விருதுநகர் வரைக்கும் வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு அங்கே இருக்கிற ஒரு மெக்கானிக் ஷாப்பில் ஆன் the வேல கேட்டோம். கேட்ட உடனே உடனே அவர் வந்தார். வந்து என்ன கோளாறுன்னாரு. இந்த மாதிரி திறக்க வரல, அதனால நாங்கள் இது பண்ணோம், நீங்கள் எதுவும் அதை தட்டினீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லையே, நாங்கள் ஒன்றும் இது பண்ணல, லேசாக அந்த திறக்கலைன்னு சொல்லிட்டு லைட்டாக தட்டி பார்த்தோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வெளியே நோக்கி வந்தால் தான் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் என்ன ஸ்க்ரூ டிரைவர் அதை வச்சு இப்படின்னாரு. உடனே பார்த்தா கதவு லேசாக நல்லா திறந்துடுச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது யார் யாருக்கு என்ன வேலை தெரியுமோ அவங்க இது பண்ணாதான் அது வந்து சரியாகும் அப்படிங்கிறது. நம்ம உள்ள தள்ள அது கதவு திறக்க மாட்டேங்க. இப்போ கடைசியில் பார்த்தா இவர் வந்து இவ்வளோ லேசா அப்படின்னாரு, அவ்வளோதான், உடனே கதவு திறந்துடுச்சு. ஆனால் அவர் எங்ககிட்ட எந்த சார்ஜும் வாங்கலை. இதுக்காக நாங்கள் சர்வீஸ் சென்டருக்கு கூட போய் கேட்கணும்லாம் நினச்சிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து மனித தெய்வங்கள் திடீர்னு வருவாங்க, நமக்கு உடனே உதவி செய்வாங்க. நம்ம ஏதாவது அவங்களுக்கு அதுக்காக நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ எங்களை என்ன குறைச்சி மதிப்பிடுறீங்களா அப்படிங்கிறதான் அவங்களோட கேள்வியாக இருக்குது. அவங்கள மாதிரி நம்மளும் பிறருக்கு உதவி செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது ஏன் இந்த மாதிரி ஆட்சி கதவு திறக்காம அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த பதிவுல சொல்லுவேன். Okay, bye.